கோவையிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் அமையப்பட்டிருக்கும் அற்புதமான ஆலயம் மருதாச்சலமூர்த்தி என்று பக்தர்களால் கொண்டாடப்படும் மருதமலையில் வாசம் செய்யும் முருகப்பெருமானை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை இந்த மலை, கொங்குமணி நாட்டினிலே குளிர்ந்த மலை இந்த மலை, தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை இந்த மலை, தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை என்று வானோங்கி இருக்கும் அந்த கோபுரத்தை தரிசனம் செய்கின்றோம். குலவு சித்திரம் கோபுரம் கோயில் என்று அழகான பாரதியின் வரிகள் நினைவுக்கு வருகின்றது. 7 நிலைகளையும் 7 கலசத்தையும் கொண்ட அந்த ராஜகோபுரத்தை தரிசித்து மருதமலைக்கு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியை தரிசிக்க 837 படிகளை தாண்டினால் நமக்கு அபயம் அளிக்கும் முருக தரிசனம். பஞ்சமுக விநாயகர் தரிசனத்தில் நாம் இந்த திருக்கோயிலின் பிரவேசத்தை துவங்குகின்றோம். அரச மரத்தின் அடியில் விநாயகர் இருப்பார். பொதுவாக இந்த தலத்தில் இன்னும் விசேஷமாக அரசு, அத்தி, வேம்பு, வன்னி, கொரக்கட்டை என்ற 5 மரங்கள் இணைந்து வளர்ந்திருக்க அதன் அடியில் அருள் பாலிக்கும் அருள்மிகு பஞ்சவிருக்ஷ விநாயகர் தரிசனம் நமக்கு வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை தகர்த்து வெற்றியை அள்ளித்தரும்.
பேரூர் புராணத்திலே மருதவரை படலம், அபயப்படலம் என்ற இரண்டு படலங்களிலே இத்திருக்கோயிலுடைய புராணமானது சொல்லப்படுகிறது. இந்திராதி தேவர்கள், பிரம்ம விஷ்ணுக்கள் ஆகியோரெல்லாம் சூரபத்மனுடைய தொல்லை தாங்காமல் பேரூரிலே எழுந்தருளியிருக்கக்கூடிய அருள்மிகு பட்டிப்பெருமானுடைய திருக்கோயிலை அடைந்து பட்டிப்பெருமானிடத்திலே சூரபத்மனுடைய தொல்லை தாங்காது முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் வேண்டி பிரார்த்தனை செய்வதாக அபயப்படலமும், அதனைத் தொடர்ந்து பட்டிப்பெருமான் அவர்களுக்கெல்லாம் அபயம் கொடுத்து மருதமலையிலே சுப்பிரமணிய பெருமானானவர் எழுந்தருளியுள்ளார். அங்கே சென்று விதிப்படி அப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் செய்தால் அப்பெருமானானவர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வார் என்று மருதமலை அனுப்பி வைத்து, மருதமலையிலே பிரம்ம விஷ்ணுக்கள் மற்றும் இந்திராதி தேவர்களெல்லாம் வந்து மருதமலை ஆண்டவரை பட்டிப்பெருமான் சொன்ன விதிப்படி அபிஷேக ஆராதனைகளெல்லாம் செய்து வழிபடுகின்றனர். பெருமானானவர் இந்திராதி தேவர்களுக்கு அனுக்கிரகம் செய்து சூரபத்மனை வதம் செய்து மேற்கொண்டு இத்திருக்கோயிலிலே மருதமலையிலேயே இருந்து வரும் பக்தர்களுக்கெல்லாம் இதுவரை அனுக்கிரகம் செய்து வந்து கொண்டிருக்கிறார்.
சிவபெருமானுக்கும் அம்பிகைக்கும் நடுவே வீற்றிருக்கும் முருகப்பெருமானை சோமாஸ்கந்த மூர்த்தி என்று அழைப்போம். இந்த ஆலயத்தில் மேலும் விசேஷம் தரும் வகையில் சிவபெருமான் சன்னதிக்கும் அம்பிகை மரகதாம்பிகை சன்னதிக்கும் நடுவே இருக்கும் முருகப்பெருமான் சோமாஸ்கந்த அமைப்போடு இருக்கின்றார். கங்காள மூர்த்தியாக இறைவனை இங்கு காணுகின்றோம். இறைவனின் ஆணையை ஏற்ற தேவர்கள் இங்கு முருகனிடம் தஞ்சம் என்று வர அவர்களுடைய இன்னல்கள் தீர்க்கும் விதமாக சூர சம்ஹாரத்தினை நிகழ்த்தினார். மரகதாம்பிகை என்ற அம்பிகையிடம் சக்திவேல் வாங்கிய முருகன் அந்த சூரபதுமனின் ஆணவத்தை அழித்தார். இந்த ஆலயத்தில் பாம்பாட்டி சித்தருக்கு என்றே தனி சன்னதி உண்டு. இளம் வயதிலேயே பாம்புகளை பிடித்து விஷம் முறிப்பது, பாம்பு கடிக்கு மருந்து தயாரிப்பது போன்ற வேலைகளில் ஈடுபட்டு வந்தார். மக்கள் இவரை பாம்பு வைத்தியர் என்றே அழைத்தார்களாம். ஒரு சமயம் நாகரத்தின பாம்பு ஒன்றை தேடி பாம்பாட்டி சித்தர் மருதமலைக்கு வந்தார். அப்போது சட்டை முனிவர் அவருக்கு காட்சி கொடுத்து, உடலுக்குள் இருக்கும் பாம்பை, அதாவது உன்னுடைய குண்டலினி சக்தியை கண்டறிவதுதான் இந்த பிறப்பின் நோக்கமாகும் என்ற உண்மையை புரிய வைக்க, அன்றிலிருந்து பாம்பாட்டி சித்தர் இந்த தலத்திற்கு வந்து ஞானத்தை பெற்று முருக வழிபாட்டில் ஈடுபட்டார். முருகனும் வள்ளி தெய்வ யானையோடு அவருக்கு காட்சி கொடுத்து ஞான உபதேசத்தினை செய்தார் என்பது இங்கு இருக்கும் சான்றோர்களின் வாக்கு. இவரை மருதமலை மாமணி என்று பக்தர்கள் அன்போடு அழைக்கின்றார்கள். இந்த ஆலயத்தின் ஆதி முருகனை வள்ளி தெய்வ யானையுடன் வேலோடும் வெற்றி கொடியோடும் புன்முறுவல் காண்பிக்கும் அழகு முகத்தோடும் தரிசிக்கும் பாக்கியம் நமக்கு கிட்டியது.
இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் ஆறுமுகச் சிவந்தான் வந்தனை காக்க காக்க ஒளி எழு காலை முன் எல் ஓம் சிவசாமி காக்க வெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க என்று முருகனை வணங்கி மருதாச்சலன் இருக்க மனக்கவலை எதற்கு என்று இங்கு இருக்கும் வரதராஜ பெருமாளையும் நாம் தரிசனம் செய்கின்றோம். மாயோன் மருகன் அல்லவா, அதனால் இந்த மருதமலை ஆலயத்தில் அவருடைய மாமனாம் வரதராஜருக்கும் இடமுண்டு. மூலவர் சன்னதியில் ஒரு தனி முருகனாக நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கும் அழகு முருகனை தரிசனம் செய்கின்றோம். தண்டபாணியாக காட்சி தரும் முருகனுக்கு இந்த தலத்தில் தலைக்கு பின்புறம் ஒரு குடுமியும் உள்ளது. தினமும் பக்தர்களுக்கு ராஜ அலங்காரத்தில் காட்சி தரும் முருகப்பெருமான் விபூதி சந்தன காப்பிலும் காட்சி தருவது உண்டு.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. மைய நடனம் செய்யும் மயில் வாகனார் கையில் வேலாலனை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா வெண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக நேசக்குறமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக ஈரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக. ரகண பவ சரரரரரர ரிகண பவ சரி ரி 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 விண பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண ரகண பவ சரரரரரர ரிகண பவ சரி ரி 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 வண பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசரகண வருக வருக அசுர குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குஷமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சௌவும் உய்யொளி சௌவும் உயிரையும் கிளியும் கிளியும் சௌவும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் ஷண்முகன்றியும் தனியொளியோவும் குண்டலியான் சிவகுகந்தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் நேரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஆறு முகமும் அணிமுடியாரும் நேரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு.
இப்பெருமானை பாம்பாட்டி சித்தர், 18 சித்தர்களில் ஒருவரான பாம்பாட்டி சித்தர் என்பவர் பூஜை செய்து வந்ததாக கர்ண பரம்பரையாக ஒரு செவிவழிச் செய்தியும் உண்டு. மேலும் இத்திருக்கோயிலில் கந்த சஷ்டியிலே 6 தினங்கள் உற்சவமும் தைப்பூசத்திலே 10 தினங்கள் உற்சவமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
முருகப்பெருமானுக்கு வாகனம் மயில் என்றாலும் ஒரு சில ஊர்களில் உள்ள கோயில்களில் அவரை விழா காலங்களில் குதிரையிலும் எழுந்தருளச் செய்வார்கள். இதற்கு காரணம், முன்காலத்தில் இந்த கோயிலுக்கு சில திருடர்கள் கொள்ளையடித்துவிட்டு தப்பினர். அப்போது முருகன் குதிரை மீது ஏறிச் சென்று அவர்களை மறித்து பொருட்களை மீட்டினாராம். அதோடு அவர்களை பாறையாகவும் மாற்றினாராம். இன்றும் மலைப்பாதையில் உள்ள ஒரு பாறையில் குதிரையின் தடம் இருக்கின்றது. அந்த கல்லை குதிரை குளம்பு கல் என்று அழைக்கின்றார்கள். இப்படி பக்தர்களையும் பக்தர்களின் வளத்தையும் முருகப்பெருமான் என்றென்றும் ரட்சிப்பான். மருத மரங்கள் நிறைந்தும் நோய்கள் தீர்க்கும் மருந்து குணங்கள் உள்ளடக்கிய மூலிகைகளை கொண்டதுமான மலையில் அருள்கின்றான் என்பதால் முருகனுக்கு இங்கே மருதாச்சலமூர்த்தி என்ற நாமமும் உண்டு. அருணகிரியாரால் பாடப்பெற்ற தலம். இந்த தலத்தை ஏழாம் படைவீடு என்றும் பக்தர்கள் கொண்டாடுவார்கள்.
நாகதோஷம் விளங்க வணங்க வேண்டிய தலம். இன்றும் முருகனுக்கும் பாம்பாட்டி சித்தருக்கும் அலங்காரம் செய்த விபூதியை நீரில் கரைத்து சாப்பிட்டால் நோய்கள் குணமாவதாக பக்தர்கள் நம்பிக்கையோடு வருகின்றார்கள். இங்கு இருக்கும் தீர்த்தத்தின் பெயர் மருது சுனை. இந்த தீர்த்தம் மிகவும் பிரசித்தி பெற்றது. மலையில் உள்ள ஒரு மருத மரத்தின் அடியிலிருந்து இந்த தீர்த்தம் உற்பத்தியாகி வருவதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த தீர்த்தமே சுவாமியின் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுகின்றது. மலைப்பாதையில் நடுவே இடும்பன் சன்னதியையும் நாம் தரிசிக்கலாம். முருகப்பெருமானுக்கு பூஜைகள் நிறைவடைந்ததும் சித்தர் பெருமானுக்கும் பூஜைகள் செய்கிறார்கள். பாம்பாட்டி சித்தர் தற்போதும் இங்கு முருகனுக்கு பூஜை செய்வதாக ஐதீகம். தினமும் இவரது சன்னதியில் ஒரு பாத்திரத்தில் பாலை ஊற்றி வைத்து விடுவார்கள். மறுநாள் இந்த பால் குறைந்திருப்பதாக ஐதீகம். முருகப்பெருமானுக்கு கோலாகலன் என்ற பெயரும் உண்டு. அதற்கு ஏற்றவாறு இந்த தலத்தில் தினமும் மாலை வேளையில் தங்கத்தேரில் முருகப்பெருமான் பவனி வருகின்றார். வைகாசி விசாகத்தன்று மருதமலை முருகனுக்கு 108 பால்குட அபிஷேகம் நடைபெறுகின்றது. ரஞ்சிதமொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் என்று வீற்றிருக்கும் இந்த மருதமலை முருகனை வணங்கினால் எல்லா வளமும் நமக்கு நல்குவான். தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய் அருள் தாராய். மருதமலை முருகனை வணங்கி மனக்கவலைகள் இன்றி வாழ்வோம். மருதமலை முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.